இதிலே லாம் என்பது லம் என்று குறிக்கிறது. கடவுளிலே இப்ப பேசுகின்ற பொழுது முதற் கடவுளாக கணபதியை எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இந்த உடம்பிலே அந்த கணபதி எங்க இருக்கிறார்? வாஸ்துப்படி அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஒரு வாஸ்து என்றால் அதுக்குள்ள ஜோதிடமும் இருக்கிறது, தத்துவம் இருக்கிறது. சூரியன் உதிக்கிறான் நண்பர்களே. அந்த சூரியன் காலையிலே உதிக்கின்ற பொழுது அவனை பார்த்து இரண்டு கைகளை இப்படி நீட்டிக்கொள்ளுங்கள். அப்படி நீட்டிக்கொள்கின்ற பொழுது தலைப்பகுதி வடக்காக விழுகும், இந்த பகுதி கிழக்காக விழுகும், இந்த பகுதி மேற்காக விழுகும். மனிதன் இப்படி கூட்டினால் வலது பக்கம் தென்மேற்கு தென்கிழக்காக விழுகும். அப்படி ஒரு கட்டம் போட்டு அடுத்த தடவை ஒரு போர்டு போட்டு அதை விளக்குறேன் சார். அப்படி என்றால் கிழக்கு பகுதி நம்மளுடைய இருதய பகுதி. அப்ப மேற்கு ஒரு வலிமையான பகுதி. ஒரு மனிதனுக்கு வலிமையும் வேண்டும், திடமும் வேண்டும். ஒரு மனிதனுடைய பேச்சில் வலிமையும் வேண்டும், திடமும் வேண்டும். ஆக மென்மை வேண்டும். அப்படி என்றால் இந்த பக்கத்திலே நான் உதாரணமாக சொல்லுகிறேன், இந்த பாரங்களை ஏற்றுவது இல்லை. கிழக்கு பக்கத்திலே ஒரு பாரங்கள் ஏற்றுவதில்லை. ஒரு பெரிய ஃபேக்டரி அமைக்கிறார்கள், அதில் மெஷின் அமைக்கணும். அப்படி என்றால் தென்மேற்கு மேற்கு பகுதியிலிருந்து அமைத்து வரணும். கூடுமானவரை கிழக்கு பகுதியில் வெயிட், அதாவது எந்திரங்களை கூடுமானவரை அமைக்காமல் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நெஞ்சில் வந்து பாருங்க, ஒரு லாரியில இருந்து மூடையை ஏற்றுகின்ற பொழுது அந்த மூடையை இப்படி தூக்கிட்டு இப்படியே வரமாட்டான், முதுகு புறம்தான் தூக்குவான். அது இலகுவு. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி வந்து கடினமான பகுதி. ஆக ஒரு மனிதனுடைய பேச்சிலும் ஒரு மனிதனுடைய செயலிலும் ஒரு மனிதனுடைய சிந்தனையிலும் லகுவாகவும் இருக்க வேண்டும், சில நேரம் கடினமாகவும் இருக்க வேண்டும் அவன். அப்ப இந்த பகுதி லகுவாக, இந்த பகுதி கனமாக, ரெண்டும் ஒன்று சேர்கின்ற இடத்தில் தான், இந்த பகுதியில் தான் ஸ்பைனல் கார்டு, ஆங்கில தமிழிலே சொன்னால் மூலாதாரம் அந்த இடத்தில் தான் இருக்கிறது. ஆக இறை சக்தியில முதல் சக்தி கணபதி இந்த இடத்தில் தான் இருக்கிறார். ஏன் அதை ஸ்பைனல் கார்டு என்று சொன்னான்னா, கண்ணு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதை சொல்லல. இந்த தலையிலே மூளை இருக்கு இல்லையா, அதை குறிப்பிடல. ரெண்டு கைகள் இருக்கே, அதை குறிப்பிடல. நம்மை சுமந்து கொண்டு போகுதே இந்த கால்கள், அதை குறிப்பிடல. ஏனென்றால் இரண்டு புட்டத்திற்கு நடுவே சற்று மேலே வளையமாக இருக்கக்கூடிய அந்த டிஸ்க், அந்த மூலாதாரத்தை ஏன் சொல்லுகிறான் என்றால் அது பழுதுபட்டா எல்லாம் பழுதுபட்டுரும். அந்த டிஸ்க் வளைய வளைவா இருக்கும். இந்த இடம் வரைக்கும் முப்பத்தி ரெண்டு இருக்கும் சார். அந்த முப்பத்தி ரெண்டு என்ன, கோவில்ல தலைவாயிலை விட்டு உள்ளே போகின்ற பொழுது ஒரு கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்தை பார்த்தா முப்பத்தி ரெண்டு கணுக்கள் இருக்கும். அதுல இப்படி இருக்கும் கொடி. அந்த கொடியில நந்தியை பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து, தயவு செய்து மூளையினுடைய படத்தை பாருங்க. நம்ம மூளை இல்லை, எடுத்து ஏற்கனவே வச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நந்தி மாதிரி இருக்கும். நந்தி தான் அறிவினுடைய ஊற்று. வேதம் படிக்க வேண்டும், வாஸ்து படிக்க வேண்டும், மற்ற கலைகள் என்ன படிக்க வேண்டும் என்றால் நந்தியின் அருள் இல்லாமல் முடியாது. சுருக்கமாக சொன்னா நமக்கு மூளை அவசியம், அது இருந்தால் தான் படிக்க முடியும். அப்ப இந்த முப்பத்தி ரெண்டு கணுவில் அடி அமைப்பு லேசாக தூர்ந்து விட்டால், அந்த சில நேர கோவில்களில் பார்த்தால் மரங்கள் இருக்கும், சில நேரங்களில் பார்த்தால் அது தங்க தகடுகள் அல்லது பித்தளை தகடுகள் மூடி இருப்பார்கள். கீழே அது கொஞ்சம் அரித்து விட்டால் அதை தூக்கி போட்டு வேற எடுத்துருவாங்க. அதுபோல டிஸ்க் வந்து ஒரு மில்லிமீட்டர், அது one elbow, one two elbow, three elbow, four elbow, five elbow, six elbow. அதாவது சிக்ஸ் வந்துருச்சுனாலே அவன் குனிஞ்சிருவான், அவ்வளவுதான், அவனால எழ முடியாது. ஒரு கருவறைக்கு போகணும்னாலும் சரி, அப்படியே இந்த முகம் அப்படியே எல் வடிவில் வந்துடும் சார். அப்ப அந்த டிஸ்க் முக்கியம். அது போல ஒரு மனிதன் வாழ்வதற்கு மூச்சுக்காற்று அவசியம், அதுதான் வாயு. அந்த அதனாலதான் சில இடங்களிலே நீங்க போய் பார்த்தீங்கன்னா வைணவ கோயிலிலே வாஸ்து புத்திரனாகிய அனுமனை வைத்திருப்பார்கள். காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய இடத்திலே விநாயகர் பெருமானை வைத்திருப்பார்கள். அந்த விநாயகர் பெருமான் தான் நம்மளுடைய உடம்பிலே தென்மேற்கு பகுதி. அப்ப ஒரு கிழவி சொன்னா மூலக்கணலை எழுப்பு.
காலால் எழுப்புனா, கால்னா என்னங்க? சுவாசம். அப்ப மூலக்கணலை நீ காலால் எழுப்புகின்ற பொழுது உன்னுடைய ஆயுள் சரியாக இருபத்தோராயிரத்தி அறுநூறு வரும். மருத்துவ குறிப்பிலே சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு இருபத்தோராயிரத்தி அறுநூறு மூச்சுக்காற்று அவசியம். ஒரு மனிதனுக்கு ஆங்கிலத்திலே டிகிரி தொண்ணூத்தி எட்டு புள்ளி பாயிண்ட் ஜீரோ, அது கூடினாலும் அது குறைந்தாலும் நோய் வரும். கூடினால் காய்ச்சல், குறைஞ்சா ஜன்னி, படுத்துருவான் பிளாட்ல. சார் என்ன என்னால் எந்திரிக்கவே முடியல சார், ஒரு நூற்றி ஒரு டிகிரி தான் சார் என்றால் அவன் படுக்கையிலே படுத்து விடுவான். அது எப்படி ஒரு ஒரு பாயிண்ட் கூடினாலும் நம்மளுடைய உடம்பினுடைய மாற்றங்கள் மாறுகிறதோ அதே போலத்தான் அந்த முப்பத்தி ரெண்டு டிஸ்கு சரியாயிருந்தால் நீ மூலக்கணலை எழுப்புகின்ற பொழுது அதனுடைய காற்று உன்னுடைய இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசம் சரியாக இருக்கும். அப்ப இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை தத்துவ ரீதியாக சொல்லி அதிலிருந்து தான் ராசியை பிரித்து, அதிலிருந்தான் லக்னத்தை பிரித்து, அதிலிருந்தான் நட்சத்திரத்தை பிரித்து, அதற்கு பிறகு நாலு யுகத்தையும் அந்த கணக்கிலே தான் கொண்டு வருகிறார்கள் ஜோதிட சான்றோர்கள். அண்ணா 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 வணக்கம். ஆக ஜோதிட சான்றோர்கள் அந்த நூத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூறை எப்படி ஜோதிட சான்றிதழை கொடுத்து நட்சத்திரம், திதி, யோகம் அதிலே கணித்து அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட எண்ணால் பெருக்கின்ற பொழுது நாலு யுகத்தை வகுத்தார்களோ அதே போல் நீ வாஸ்துவிலையும் இருபத்தோராயிரத்தி அறுநூறு மனை தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தோராயிரத்தி அறுநூறு மனையா? ஐயோ எங்கேயா போறது, ஒரு மனை எங்கேயா வாங்க முடியலைன்னா, நீங்க பண்டைய தமிழம் கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சங்க காலம் இருந்தது. அந்த சங்க காலத்திலே மனை என்ற ஒரு சொல் வருகிறது. அந்த சொல்லிலே என்ன சொல்லுகிறார்கள் என்றால் அறுபதுக்கு நாற்பது நீ மனை வாங்குன்னு சொல்றாங்க. அப்ப ஏன் அறுபதுக்கு நாற்பது வாங்கணும், நான் எண்பதுக்கு இருபது கூட வாங்கி கொள்கிறேன் என்றால் அறுபதையும் நாற்பதையும் பெருக்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கொண்டது ஒரு மனை. இந்த உடலிலே மூன்று வாசல்கள், இங்கே கீழே ஆறு வாசல்கள், ஆக ஒன்பது வாசல்கள் இருக்கின்றன. அந்த ஒன்பது வாசல்களுக்கும் ஒன்பது கிரகங்களை வைத்தார்கள். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி நானூறை ஒன்பதால் பெருக்கினா மனிதா உன்னுடைய சுவாச காற்று இருபத்தோராயிரத்தி அறுநூறு வரும்.
இதைத்தான் சொன்னான் சார், எங்கிட்ட சுத்தினாலும் தத்துவம் தான் வருகிறது. அப்ப மூலக்கணலை காலால் எழுப்பி கருத்தறிவித்தவன் இறைவன். ஆனால் அந்த மூலக்கணல் இடத்துல தான் நீ தியானம் பண்ணினால், பாடுபட்டு ஒரு பொருளை அங்கு சேர்த்து வைத்தால், ஏன்னா பொக்கிஷ அறை அங்கே தான் வைக்கணும், தியானம் அந்த இடத்துல தான் பண்ணணும். அதனால தான் அதை கன்னி மூலைன்னு சொன்னா. ஆனால் நாம் ஜோ வாஸ்து படிக்கிற நாம் அதை கன்னி மூலை என்று சொல்லக்கூடாது, நைதிருதி மூலை என்று சொல்ல வேண்டும். என்றால் அந்த இடத்திலே ஒரு ராட்சசன் தெய்வ அருள் பெற்று அவன் இறை சக்தியோடு இருக்கிறான். உங்களுக்கெல்லாம் தெரியும், ராகு கேது இறைவன் அல்ல, அவன் ஒரு ராட்சசன். இறைவனை நோக்கி அவன் தவம் இருந்ததனால், பல ஆண்டுகள் தவம் இருந்ததனால் எப்படி அந்த அரக்கர்கள் ராகு கேதுகள் நவகிரகம் என்ற இறை அந்தஸ்தை அடைந்தார்களோ, அதே போலதான் பிங்களாட்சன் என்ற ஒரு அரக்கன் இறைவனை நோக்கி தவம் இருந்தான். அவன்தான் கன்னிபாகத்துக்கு தலைமையாக வந்தான். ஆக அந்த கன்னிபாகம் என்று சொன்னால் அது ஏன் அந்த கன்னிபாகத்தை வச்சேன்னா மூலக்கணல் அங்கிருந்து தான் தோன்றணும். அது சரியா தோன்றலைன்னா உடல்நிலை பாதிக்கும் அப்படின்னு சொன்னேன் அல்லவா. ஒரு மனிதன் நலமாக வாழ வேண்டும் என்றால், வளமாக வாழ வேண்டும் என்றால், அவனுக்கு ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்றால் அவன் கற்பத்திலே அவனுடைய தாய் ஆரோக்கியமா இருக்கணும். அது மட்டுமில்லை, பத்து திங்கள் தந்தை இரண்டு மாதம் சுமக்கிறான் கருவை, தாய் எட்டு மாதம் கருவை சுமக்கிறாள். தந்தையினுடைய இரண்டு மாத கருவும் தாயினுடைய எட்டு மாத கருவும் சேர்ந்து ஒரு குழந்தை வெளிவருகிறது. அந்த குழந்தைக்கு கல்விக்கு மட்டுமல்ல பண்பாடுக்கும் ஒரு தாய் தான் ஆசானாகிறாள். அப்படி என்றால் அந்த தாய் தான் உனக்கு முதல் முக்கியம். துறவிகளுக்கு ஒரு விதி இருக்கிறது. யார் இறந்தாலும் எவர் இறந்தாலும் அந்த ஈமச்சடங்கிலே கலந்து கொள்ள மாட்டார்கள். இது விதி. ஆனால் பெற்ற தாய் இறந்தா அவங்க ஈமச்சடங்கிலே கலந்து கொள்வார்கள். முன்னையிட்டதி முப்புறத்திலே, பின்னையிட்டதி தென்னிலங்கையிலே, அன்னையிட்டதி அடிவயிற்றிலே, நாணமிட்டதி மூழ்க மூழ்கமேனே கண்ணீர் சிந்துகிறார் அல்லவா பட்டினத்தார்.
அந்த விதி அவங்களுக்கு மட்டும் வகுக்கப்பட்டிருக்கிறது, தாய்க்கு. அப்படி என்றால் தந்தைக்கு இல்லை, அப்படி என்றால் நண்பர்களுக்கு இல்லை, அப்படி என்றால் உற்றார் உறவினர்கள் இறந்தால் அந்த துறவிகள் வரமாட்டார்கள். ஆனால் அந்த தாய் இறந்தால் வருவார்கள், ஈமச்சடங்கு செய்வார்கள். எங்கேயோ இருந்த ஆதிசங்கரர் வந்து தன்னுடைய தாய்க்கு தொண்டு செய்து அந்த ஈமக்கிரியை செய்தார். அந்த பதினாறாவது நாள் அங்குள்ள பிராமணர்கள், நீ பூணூலை அவுத்து விட்டாய், எனவே நாங்கள் உனக்கு ஈமக்கிரியை செய்ய வரமாட்டோம் என்று சொன்ன பிறகு அந்த காலடியில் இருந்து கொஞ்ச தூரம் வந்து திருவள்ளம் என்ற இடத்திலே அமர்ந்து தியானம் பண்ணி முப்பத்து முக்கோடி தேவர்களை வணங்குகின்ற பொழுது அந்த மும்மூர்த்திகள் கீழே இறங்கி அந்தணர்களாக வந்து அந்த தாய்க்கு அந்த பதினாறாம் நாள் ஈமக்கிரியை செய்கிறார்கள். ஏன் ஏன் பதினாறாவது நாள் செய்யணும்? ஏன் செய்யணும்? ஜோடர்களாகிய நாமெல்லாம் சிந்தித்து பார்த்தோமா? சார், நம்ம ஆரம்பத்தில் சொன்னேன், தத்துவத்துக்குள்ளே ஜோதிடம் வச்சிருக்கிறான், ஜோதிடத்துக்குள்ளே வாஸ்து வச்சிருக்கான்னு சொன்னேன். ஒரு மனிதன் என்றைக்கு இறக்கிறானோ ஒரு திதி, அந்த திதியிலிருந்து வரிசையா எண்ணுனீங்கன்னா பதினாறாவது திதி அவன் இறந்த திதியே வரும். ஒரு மனிதன் என்றைக்கு இறக்கிறானோ அந்த திதி பதினாறாம் நாள் பார்த்தீங்கன்னா சரியா அவன் இறந்த திதியே வரும். அதனாலதான் நீங்க போகின்ற பொழுது உங்களுடைய இறந்தவர்கள் என்ன திதியில் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு ஆண்டுகளும் நீங்கள் எள்ளு தர்ப்பணம் செய்கிறீர்கள். ஆக அதனாலதான் அவர் வேண்டுகின்ற பொழுது மும்மூர்த்திகள் கேட்டாங்க, உனக்கு என்ன வேணும்னு. நம்மளை கேட்டால் இன்னும் ரெண்டு ஏக்கர் வேணும்னு கேட்டிருப்போம். அவர் சொன்னார், இந்த இடத்திலே எவர் வந்து தன்னுடைய தாய் தகப்பனருக்கு அல்லது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறார்களோ அந்த இடம் சிறப்பு பெறும் என்று சொன்னார்கள். பரசுராமனுக்கு ஒரு கடுமையான தோஷம் தெரியும், தாயை வெட்டியதால். அதுக்கு தந்தை சொல்லுகிறார், இந்த இடத்திலே நீ போய் அங்கே தவம் பண்ணு, திருவள்ளம் என்ற இடத்திலே தவம் பண்ணு, அந்த இடத்திலே உனக்கு அத்தனை தோஷமும், குறிப்பாக முன்னோர்களுடைய திதி கொடுத்தால் அந்த இடத்திலே தோஷம் விலகும். அந்த இடத்திலே கொடுத்த உடனே முன்னூறு பேர் மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த பரசுராமனுக்கு வானிலிருந்து ஆசீர்வாதம் வாங்க பார்த்த உடனே அங்கேயே சமஞ்சிட்டார். அங்கே சமஞ்சல் என்றால் சிலையாயிட்டார்.
உலகத்தில் வந்து முனிவருக்குன்னு தனியாக சிலை இருக்கிறது, ஆள் உயர சிலை அங்கே தான். அதான் திருவள்ளம் என்ற ஒரு இடத்துல இருக்கு. அதாவது திரு சொல்றேன், திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் போகணும் சார். போனீங்கன்னா திருவள்ளம்னு சொல்லலாம், அல்லது பரசுராமன் சேத்திரம் என்று சொல்லலாம். ஒரு வேடிக்கை ஆட்டோவில் ஒரு ஐம்பது ரூபா வாங்குவான் ஏழு கிலோமீட்டருக்கு. ஆனால் நீங்கள் பன்னீர் பார்க்கிலேருந்து இங்கே வரணும்னா உங்களை தாழ்ச்சிருவார். ஒரு அருமையான இடம். அந்த இடத்துல போய் ஒவ்வொரு ஜோதிடர்களும் கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணணும். உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். அது மட்டுமல்ல, இந்த அந்த இடத்துல ஒரு சின்ன விதியை சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போறேன். இருபத்தேழு நட்சத்திரத்துல வேதிபாதம்னு ஒரு கட்டம் இருக்குங்க. நன்றாக நன்றாக தெரிஞ்சுக்குங்க. வேதிபாதம்னு ஒரு யோகம் இருபத்தேழு யோகத்தில் அன்று அன்றைக்கு போய் நீங்க அதை செஞ்சீங்கன்னா ஏழு ஏழு தலைமுறைக்கு செய்த தோஷம் விலகும் சார். மொத்தம் ஏழு இடத்துல தர்ப்பணம் பண்ணலாம். தமிழகத்தில் ரெண்டு இடத்துல தர்ப்பணம் பண்ணலாம். பிண்டம் கொடுக்கறது ராமேஸ்வரம், அதை ரெண்டு தெரிஞ்சுக்கங்க. அது திதி கொடுக்கிற இடம்ல தர்ப்பணம் கொடுக்க, அதாவது பிண்டம் வச்சு செய்யற சாதாரண இது கொடுக்கறது, எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது இங்கேயும் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடமும் கொடுக்கலாம். அங்க ஒரு சிறப்பு என்னன்னா, விநாயகருக்கு விநாயகர் தலை இருக்காது, அதாவது அந்த யானை தலை இருக்காது, மனித தலை இருக்கும். அந்த விநாயகர் ஆதி காலத்திலிருந்தே தொன்று தொற்று வருகின்ற அந்த இடத்திலே கொடுக்கலாம். இப்படியெல்லாம் ஜோதிடமும் வாஸ்துவும் தத்துவங்களும் நமக்கு இரண்டர கலந்திருக்கிறது நண்பர்களே. ஒரு நண்பர் கேட்டார், தண்ணி வடக்கும் கிழக்கும் தான் வெளியேற வேண்டும் என்றால் என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது, பூமி இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பது டிகிரி வடகிழக்காக சாய்ந்திருக்கிறது, எனவே தண்ணி பள்ளத்தை நோக்கி தான் போகும். எல்லா ஆறுகளும் கிழக்கு நோக்கி போகும். ஒரு சில இந்தியாவிலே ஒரு சில ஆறுகள் மட்டும் வடக்கி வடக்கு நோக்கி போகும். தமிழகத்திலே வடக்கு நோக்கி போற ஆறு யாருக்காவது தெரியுமா? தெரியாது, சொல்லிவிடுகிறேன். தாமிரபரணி ஆறு. அந்த தாமிரபரணி ஆறு தான் வடக்கு நோக்கி போகும். அந்த தாமிரபரணி ஆற்றிலே தான் ஆசியாவிலே மிகப்பெரிய கோயில், ஆசியாவிலே ஐந்து நிலை மாடம் கொண்ட கோயில், ஆசியாவிலேயே இருக்கிற ஒரே கோயில் விநாயகருக்கு அங்க இருக்கு மூலஸ்தானம். அவர்தான் என்னை வளர்த்து ஆளாக்குகிற உச்சிஷ்ட மகா கணபதி. ஆசியாவிலேயே கோபுரம் இருக்கிற ஊர் அந்த ஊர் தான். போய் வணங்கி பாருங்க.
அவ்வளவு சிறப்புமிக்க கோவில். அது மட்டுமல்ல, சதுர்த்தி, இப்ப நான் யோகத்தில் வந்து வேதிபாதம் ரொம்ப கொடுமையான யோகம் சொன்னேன். திதியில அஷ்டமி நவமி தவறு தான், ஆனா அதை விட பெரிய தவறு சதுர்த்தி திதி. பலர் என்ன செய்யறாங்கன்னா, எனது இனிய நண்பர்களே, கிரகப்பிரவேசம் செய்யணுமா, நல்ல நாள் செய்யணுமா, திருமணம் செய்யணுமா, சதுர்த்தி திதியில் வைக்கிறார்கள். இங்க எல்லாம் ஜோடர் வந்திருக்கிறாங்க, சான்றோர்கள் இருக்கிறாங்க. உங்க காலை பிடித்து கொண்டு சொல்லுகிறேன், சதுர்த்திதி அவ்வளவு மோசமான திதி. அதை பற்றி நிறைய சொல்லலாம். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், யார் சதுர்த்தி திதியில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எவ்வளவு செல்வம் இருக்கிறதோ, எவ்வளவு வருமானம் இருக்கிறதோ, எவ்வளவு ஆள் அம்பு படை சேடை இருக்கிறதோ, கடைசி காலத்தில் தனிமையாக சாகிறார்கள். நாற்பத்தைந்து வருடங்களாக புத்தகத்தை படித்து விட்டு நான் சொல்லவில்லை, நாற்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய அனுபவத்தை பார்த்து பார்த்து கரைச்சு கரைச்சு ஒவ்வொரு சூழலிலும் நான் பார்க்கிறேன். நேற்று நான் புறப்படும் போதே சந்திராஷ்டம் சார், உடனே ஏழாம் இடம் ஒரு போர் தொடுப்பு. ஒரு நண்பர் வர்றேனாரு, வரல. ஆனால் வர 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 கடுமையான காய்ச்சல், வீட்டிலே திரும்பி விட வேண்டும் என்று சொன்னார்கள். அவ்வளவு காய்ச்சல், இருமல், சளி. அதற்கு முதல் நாளிலே கூட தம்பி அவர்களுடைய இதில் இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஜூன் வகுப்பு நடத்துகிறேன் வாஸ்து. என்னுடைய நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக சொல்லி இந்த ஜூன் பக்கமே வரா இருந்த என்னை என்ன மாயம் செஞ்சாரோ தெரியல இந்த தம்பி கணியர், அண்ணா நீங்கள் வாங்கண்ணா, நீங்கள் பேசணும்னா அப்படின்னு. ஏதோ நான் நினைக்கிறேன் இந்த ஆள் ஏதோ சொக்குப்படி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். சரின்னு சொல்லிட்டேன். அப்போவே பேச முடியல. தம்பி தான் கோஆர்டினேட்ரு. ஐயா நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட ஒன்றரை மணி நேரம் பேசலாமே நாங்கள். ஆனால் நான் ஒரு மணி ஒரு வினாடி கூட ரெஸ்ட் எடுக்காம நான் பேசினேன். அப்படி என்றால் இந்த சதுர்த்தி திதி அவ்வளவு கொடுமையான திதி. சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் அல்லது சதுர்த்தி திதியில் உங்களுடைய ஐந்தாம் இடம் அமைந்திருந்தால், சதுர் ஏன்னா ஐந்தாம் இடம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்மாணிக்கின்ற இடம். ஒன்பதாம் இடம் புண்ணியம், உங்களை வழி நடத்துகிற இடம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, மூன்றாம் இடம் உங்களின் தலை எழுத்தை மாற்றுகின்ற இடம். என் இனிய நண்பர்களே, இதை நான் சொல்லவில்லை, பாண்டிச்சேரியிலே ஜீவசமாதியாக இருக்கின்ற அரவிந்த கோஷ் மூணாம் இடத்தை பற்றி பக்கம் பக்கமாக எழுதுகிறார். உன்னுடைய மனம் மூன்றாம் இடம், நீ நினைத்தால் விதியை மாற்ற முடியும் என்று சொல்லுகிறார் ஜோதிடத்தில்.
அப்ப ஒன்று சொல்றார். இது இந்த அது மட்டும் இல்லை, அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்தை ரொம்ப அழகாக விளக்கிறார். அது ஒரு தனி தலைப்பை வைத்துக் கொள்கிறேன். எனவே அப்படி ஒரு மூன்றாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம் அந்த அதிபதிகள் சதுர்த்தி திதியில் விழுந்தால் உச்சிஷ்ட மகா கணபதியை போய் வணங்குங்கள். என்னைக்கு சார் போகணும்? உங்களுக்கு பணம் இருக்கும்போது போகணும். என் நண்பர் கோட்டையூர் சொன்னார், தாராபலத்தை சொன்னார். குறித்து வச்சுக்கங்க, உங்களுடைய தாராபுரத்தில் ரெண்டு விழுந்தா என்ன செய்யணும்னு ஒரு விதி பூஜா விதி என்ற நூலிலே எழுதப்பட்டிருக்கு. அந்த சுவடி என்கிட்ட இருக்கு. நாலாம் இடத்துல விழுந்தால் என்ன ப காரியம் செய்யணும் இருக்கு. அதே போல ஆறாம் இடத்தில் விழுந்தால் என்ன காரியம் செய்யணும், இப்படி ஒண்ணுன்னா இருக்கு. உங்களுக்கு கடுமையான தோஷம் இருக்கிறதா? இந்த ஜோதிட சான்றோர்களெல்லாம் உங்களுக்கு தோஷம் இருக்கிறது போய் செய்யினா தயவு செய்து செய்யுங்க சார். நிச்சயமா இவங்க சொல்லல, எந்த ஜோதிடர் படிக்கிறாரோ, எந்த ஜோதிடர் கிரகத்தை உபாசனை பண்ணுகிறார்களோ அந்த உபாசனை வழி நடத்தும் சார். இது சத்திய பிரமாணமான உண்மை.